ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வியாழக்கிழமையில் ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்லப் போகிறாய். பல அற்புதங்கள் நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக உறங்கு என் செல்லமே, நிம்மதியாக உறங்கு. கிடைக்காத ஒன்றுக்காக வருந்தி நிற்பது உன் பாதையில் தாமதத்தையும் எதிர் விளைவுகளையும் மட்டும் உருவாக்கும். நான் உனக்கு தருவதை உணர்ந்து பார்த்தால் அதில் இந்த சாய்பாபாவின் அருள் ஒளி கலந்துள்ளது என்பதை நீ உணர்வாய். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு வினைக்கும் நான் நன்மையை சேர்த்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். உன் வழியை நான் வடிவமைக்கிறேன், உன்னை பாதுகாக்கிறேன், உன் வாழ்வை நிறைவை நோக்கி நகர்த்துகிறேன் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் அருளால் உனது மனம் அமைதியால் நிரம்பட்டும், நம்பிக்கையால் பெருகட்டும். இந்த சாய்பாபாவின் அருளால் நிறைவான மனதை பெருக்குகிறேன் என் செல்லமே என்று நினைத்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கையில் எல்லாம் நிறைவாக கிடைக்கும் என்பது உண்மை என் செல்லமே, நிச்சயமான உண்மை. உன் உணர்வுகள் மதிக்கப்படவில்லை என்று நினைத்து உன்னை நீயே தனிமைப்படுத்திக் கொள்ளாதே. உன் மனம் அமைதியை இழக்கும் நேரங்களில் இந்த சாய்பாபாவிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் சக்தி கலந்துள்ளது. யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். எனக்குள் பேசும் அந்த நொடி முதல் நீ ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. நீயும் நானும் ஒன்றாக இருக்கிறோம் என் செல்லமே. உன் நெஞ்சின் துடிப்பே என் ஓர் அருளின் ஒளியாக இருக்கட்டும். அதே நேரத்தில் உன் விதி இப்படித்தான் என சொல்லி உன்னை தாழ்த்த முயன்றவர்களுக்கு நீ இனி சத்தமிட்டு சொல், என்னுடன் இருப்பது என் சாயப்பா என்று. ஏனென்றால் நான் உன்னுடன் இருந்தால் விதி கூட வணங்கும். உன் வாழ்க்கையின் தலையெழுத்துக்களை மீண்டும் எழுதும் சக்தி எனக்குண்டு. நீ எதிர்நோக்கும் ஒவ்வொரு தடை, ஒவ்வொரு சோதனையும் என் அருளால் நொறுங்கும் என்பதை மனதில் ஏற்றுக்கொள் என் செல்லமே. உன்னை நல்லதொரு பாதையில் அழைத்துச் சென்று உன் வாழ்விற்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் நிச்சயமாக அள்ளி தள்ளி தருவேன். எனவே கலங்காதே என் செல்லமே, உனக்காக நான் இருக்கிறேன். நான் எங்கோ அல்ல, உன் உள்ளத்தில்.
உன் மனம் கலங்கி இருந்தாலும் இந்த சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்திருப்பதை நான் உணர்கிறேன். நீ என்னை நம்புகிறாய் அல்லவா? உன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன் என்று. அப்படியானால் அதை பற்றி தினமும் நினைத்து உன் இதயத்தை சோர்வடையச் செய்யாதே. நாளை வியாழக்கிழமை உனக்கு கடினமாக தோன்றலாம். நாளைய பொழுது ஆனால் நல்ல பொழுதாக விடியப் போகிறது. நாளைய பொழுது எப்படி விடியப் போகிறது என்று கவலைப்படாதே. அன்று நாளைய பொழுது நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உனக்கு வெற்றியை தரும். உன்னை சுற்றி நல்லதொரு புதிய புதிய மாற்றங்கள் உருவாகப் போகிறது. நீ அதற்கான பாதையை அமைப்பாய். ஆனால் அந்த பாதை முழுமை பெற பொறுமை தேவை என் செல்லமே. வாய்ப்பு உன்னிடம் வந்தால் அதை பற்றியே பேசு, வீழ்ச்சியை பற்றி அல்ல. ஆகவே நீ அமைதியாக சிரித்து வாழ கற்றுக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்பு. உன் ஒவ்வொரு அடியையும் நான் வழி நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்பு என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு என் செல்லமே. சில இடங்களில் என் செல்லப்பிள்ளை ஏன் இப்படி கலக்கமாக இருக்கிறாய்? உன் மனதில் எழும் ஒவ்வொரு பயமும் சந்தேகமும் நிம்மதியில்லாத சிந்தனைகளும் அனைத்தும் தற்காலிகமாகத்தான் இருக்கும். நீ அமைதியாக மட்டுமே இரு. ஏனென்றால் என்ன நடந்தாலும் அதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. இன்று உனக்கு புரியாமல் போனாலும் நாளை நீ நன்றி கூறும் வகையில் அதை நிச்சயமாக மாற்றி அமைப்பேன் இந்த சாயப்பா. எனவே மனதை அமைதிப்படுத்து, முகத்தில் புன்னகையை கொண்டு வா. உன் மகிழ்ச்சியை காணத்தான் இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் சில சோதனைகளை அனுப்பியுள்ளேன். உன் நம்பிக்கையை நான் வீணாக்க மாட்டேன் என் செல்லமே, கவலைப்படாதே. நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன? நிச்சயமாக இந்த சாயப்பா நீ விரும்புவதை உன் வாழ்வில் தர இருக்கின்றேன். நாளைய தருணம் சோதனை போல தோன்றலாம். இப்பொழுது இருக்கும் நேரமும் காலமும் எல்லாம் உனக்கு ஏற்றது இல்லாதது போல தோன்றலாம். ஆனால் அது உன் வாழ்வில் நல்லதற்கான தொடக்கம்தான். மனம் மட்டும் தளர்ந்து விடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்ததை விட மிகச் சிறந்ததையே இந்த சாய்பாபாவின் அருளால் பெறப்போகிறாய் என்பது உண்மையாக்கு உண்மை என் செல்லமே. எட்ட முடியாத தூரம் என்று ஒன்று உனக்கு இல்லை. ஒவ்வொரு நாளும் நீ எடுத்து வைக்கும் சிறிய அடிகள் கூட உன்னை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும் பெரிய படிகளாக மாறுகின்றன. விடாமுயற்சி என்பது உன் கரங்களில் இருக்கும் தெய்வீக ஆயுதம். விடாமுயற்சி, அதை கொண்டு நீ விதியை மாற்றி எழுதப் போகிறாய்.
இன்று நீ எல்லையை நெருங்கி நிற்கிறாய். அந்த எல்லையை இன்னும் சில அடிகள், இன்னும் சில நிமிடங்கள், அதன் பின் உன் வாழ்க்கை வெற்றியின் வெளிச்சத்தில் ஒளிரும். இந்த சாய்பாபாவின் அருள் உன்னோடு இருக்கிறது. உன் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உனக்கு துணையாக நிற்கிறேன் என் செல்லமே. கலங்காதே என் செல்லமே. உன் உழைப்பின் பலன் விரைவில் உன் முன் நிற்கும். நீ அனுபவித்த துன்பங்கள் போதும். ஆம் செல்லமே, நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் போதும். இனி உன் கர்ம வினைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். நீ சுமந்த வலிகளையும் தாங்கிய சிந்திய கண்ணீரையும் நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் மனம் எத்தனை முறை உடைந்தது, எத்தனை முறை தாங்க முடியாமல் கண்ணீர் வந்த சிந்தினாய் என எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இனி உன் வாழ்வில் அந்த இருளுக்கு இடமில்லை. என் அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய விடியல் உதிக்கப் போகிறது. நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியப் போகிறது. வியாழக்கிழமை. ஆம் செல்லமே, சாய்பாபாவின் அருள் பெற்ற நாள்தான் அது. அதனால் கலக்கமடையாதே. நான் உன்னோடு இருப்பேன். ஒவ்வொரு நொடிக்கும் உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன் என்பது நிதர்சனமான உண்மை. உன் துன்பங்கள் அருளாக மாற்றுவது என் கடமை அல்லவா? நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, இந்த சாய்பாபாவை மறந்து விடாதே. சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம், உன் நம்பிக்கையை அசைக்காதே. உன் கண்ணீரின் கடைசி துளியிலிருந்தே நான் உனக்காக ஒரு அதிசயத்தை நாளை உருவாக்கி விட்டேன். நிச்சயமாக அதிசயமான நாளாகத்தான் நாளை உனக்கு விடியப் போகிறது. ஆம் செல்லமே, என் அருள் உன்னோடு நடக்கிறது என்றும் நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.